நமஸ்காரம். இன்னைக்கு ஒருத்தர் என்கிட்ட டவுட் கேட்டு இருந்தார். அவருக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, என்னுடைய ஒய்ஃபுடைய ஸ்ரார்த்தம் வருது, திதி கொடுக்குற நாள் வருது, அன்னைய வந்து செவ்வாய்க்கிழமையா வருது, அதனால செவ்வாய்க்கிழமைக்கு நான் எப்படி அரிசியை கொடுக்கறது? இது வந்து எங்க வீட்டுக்கு வந்த சில கெஸ்ட் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, அதனால எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்ன்றதுனால உங்ககிட்ட கேட்குறேன் அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதாவது அரிசி, தானியம் இது எல்லாமே வந்து நம்ம வந்து மகாலட்சுமி மாதிரி பார்க்குறோம் இல்லையா? ஸோ அது ஒன்று. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம வீட்டில இருந்து நம்ம ஏதாவது கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற அந்த லக்ஷ்மி வந்து அப்படியே நம்மளை விட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரியும் இந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் நிறைய பேர் இருக்காங்க. ஆக்சுவலாக எனக்கே இப்போதான் தெரியும். இதுக்கப்புறமா நான் சில பேர்கிட்ட கேட்கும்போது தான் வந்து ஆமாம் செவ்வாய்க்கிழமை வந்தால் நான் எப்படி தரது அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. இதில் என்ன பிரச்சனை இருக்குன்றது எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட்டு இது வந்து ஒரு லாஜிக்காகவே எடுத்துக்க முடியல. அதுக்கப்புறமா வந்து சரி ஃபர்ஸ்ட் நம்ம திதினா என்ன, ஸ்ரார்த்தம் பண்றதுனா என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரே ஒரு அனுஷ்டானம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு நாள் ஸ்ரார்த்தம் பண்றது தான், திதி கொடுக்கறது தான். அதுக்கப்புறமா மாசம் மாசம் வர அமாவாசையில தர்ப்பணம் பண்றோம், தமிழ் மாச பிறப்புல தர்ப்பணம் பண்றோம், முக்கியமான புண்ணிய காலத்துல வந்து தர்ப்பணம் கொடுக்குறோம். இதெல்லாமே விட்டுடுங்க, இது வந்து தர்ப்பணம். இப்போ ஸ்ரார்த்தமா பண்றோம், அவங்களுக்கு வந்து ஒரு போஜனமா வைக்கிறோம் அப்படின்னா பிண்ட பிரதானம் மாதிரி பண்ணுவோம் இல்லையா? ஸோ அது வந்து அவங்களுடைய முக்கியமான திதி கல்ல தான் வரும். அதை நம்ம திதியை பேஸ் பண்ணி எடுத்து சொல்றது, அதில் பண்றது, அதுதான் வந்து சாஸ்திரமும் சொல்லுது, அதுதான் கரெக்டான ஃபார்முலாவும் கூட. இவ்வளோ வருஷமா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியா இருந்தாலும் என்னுடைய குருமார்கள், அவங்களுடைய குருமார்கள், எனக்கு முன்னாடி 10-15 தலைமுறைக்கு முன்னாடி இருந்தவங்க, அப்போலேருந்து ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் இந்த ஃபார்முலா மட்டும்தான் வந்து அவங்க கரெக்டா பண்ணிட்டு வராங்க. இப்போ இந்த காலத்துல இருக்கிற சில பேருடைய மைண்டு வந்து இந்த மாதிரி மாறுறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, நிறையா வந்து யோசிக்கிறாங்க, நிறைய வந்து நிறைய விஷயத்துல தப்பான கைடன்ஸ்னால போய் மாட்டிக்கிறாங்க. இதனால அவங்க இந்த மாதிரியான முக்கியமான அனுஷ்டானங்கள் அவங்க பண்ணாம போறதுனால அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை அவங்க வந்து சந்திக்கிறாங்க. அது இதனாலதான் பிரச்சனைன்னு நினைச்சு அதை பண்றதே விட்டுடுறாங்க. இதுதான் வந்து நிறைய பேர் இப்போ வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க அவங்களுடைய லைஃப்ல. பட் ஆனால் அது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. அப்படி ஒரு விஷயமும் கிடையாது. இப்போ முன்னோர்கள், இப்போ நமக்கெல்லாம் என்ன கணக்கு அப்படின்னா, நம்ம பிறக்கும் போது பிறக்கிற அன்னைக்கு என்ன நட்சத்திரம் இருக்கோ அந்த நட்சத்திரம் தான் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம். அதனாலதான் வந்து கோவில்ல போன உடனே நம்மளுடைய ராசி நட்சத்திரம் சொல்லி நம்மளுடைய பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிறோம். இது நம்மளுக்கு. இதே இந்த பூலோகத்திலிருந்து உயிர் போனவங்களுக்கு எல்லாருக்குமே நட்சத்திரம் கணக்கு வராது, இறந்த திதி தான் கணக்கு வரும். இப்போ யார் ஒருத்தர் உதாரணத்துக்கு இன்னைக்கு வந்து பஞ்சமி திதி, கிருஷ்ணபக்ஷ பஞ்சமி திதின்னு வச்சுக்கோங்களேன், அதாவது தேய்பிறை பஞ்சமி. இந்த தமிழ் மாசத்துல இந்த மாதிரியான வளர்பிறையோ இல்ல தேய்பிறையோ வர ஒரு பஞ்சமி திதியில ஒருத்தர் இறந்திருக்காரு அப்படின்னா, எல்லா வருஷத்துலயும் அதே தமிழ் மாசத்துல தெலுங்கால இருந்தா, கன்னடால இருந்தா, இல்ல ஹிந்தியக்காரங்களா இருந்தா அவங்க அவங்களுடைய மாசத்தை கணக்கு எடுத்துக்கணும். ஆனா தேய்பிறை வளர்பிறை திதி அப்படிங்கிறது காமன், மாசம் மட்டும்தான் மாறும். ஸோ அந்த மாசத்துல வர அந்த தேய்பிறை வளர்பிறை அந்த திதி அன்னைக்கு நமக்காக நம்மளுடைய பித்ருக்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களாம். அதாவது நமக்கு ஒரு வருஷம் கழியிற மாதிரி அவங்களுக்கு ஒரு நாள் தான் வந்து முடியுமா. ஸோ அவங்களுக்கு ஒரு நாள்னா நமக்கு ஒரு வருஷம். நம்ம ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது சிரார்த்தம் பண்ணணும், திதி கொடுக்கணும்னு சொன்னதுக்கு ரீசன் என்னன்னா, ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது சாப்பிட்டாதானே நமக்கு வயிறு ரொம்ப. அந்த மாதிரி அவங்களுக்கும் ஒரு நாளைக்கு ஒரு தடவை சாப்பாடு போட்டுடணும். நமக்கு ஒரு வருஷ கணக்கு, அவ்வளோதான். அது இப்படி ஒரு முக்கியமான ப்ரொசீஜரை, இப்படி ஒரு முக்கியமான அனுஷ்டானத்தை நமக்காக நம்மளுடைய ரிஷிகள் இந்த மாதிரி சுவாமிலாம் வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது தப்பு தப்பா நம்ம வந்து கைடு பண்ணிக்கிட்டு, மற்றவங்க கிட்ட தப்பான கைடன்ஸை வாங்கிக்கிட்டு, அதையும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு மேலும் மேலும் பாபத்தை ஏற்றுக்கிட்டு, அதனால இந்த மாதிரியான கொஞ்சம் தப்பான கைடன்ஸ் கொடுக்குறவங்க தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. நாலேஜோட பேசுங்க, நாலேஜோட கொடுங்க. இப்போ செவ்வாய்க்கிழமைக்கு உங்களுக்கு பசிக்குது, உங்ககிட்ட ஒத்த ரூபாய் இல்லை, நீங்க யாருக்கிட்டயாவது போயிட்டு எனக்கு சாதம் இருந்தா போடுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நான் உனக்கு சாதம்லாம் போட மாட்டேன், உனக்கு நான் சாதம் கொடுத்தா லட்சுமி என்னை விட்டு போயிடும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. யார் எப்போ தானம் அப்படின்னு கேட்டாலும் எடுத்து கொடுக்கணும். அப்போதான் அது வளரும், புண்ணியமா வளரும். அந்த புண்ணியத்தை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சம்பாதிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இப்போ இருக்கிற இந்த வாழ்க்கையிலையும் சரி, இந்த ஜென்மத்திலையும் சரி, இதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ ஜென்மம் எடுக்க போறோங்கிறதும் தெரியாது, அந்த ஜென்மத்திலையும் சரி, நம்மளுக்கு இப்போ பண்ண புண்ணியமை அந்த ஜென்மத்துல நம்ம அனுபவிக்கலாம். அதனால இந்த மாதிரி தப்பான கைடன்ஸ் தயவு செஞ்சு யாருக்கும் கொடுக்காதீங்க. நீங்களும் ஒரு குழப்பத்துல இப்ப மற்றவங்க தப்பான கைடன்ஸ் வாங்கினவங்களுக்கு, ஒரு குழப்பத்துல இருக்கிறவங்களுக்காக இந்த வீடியோ. ஏன்னா எனக்கு ரொம்ப வேண்டியவருக்கு இந்த மாதிரியான டவுட் வந்துருச்சு. ஸோ அதனால அவர்கிட்டயே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. இருந்தாலும் அவரை மாதிரி நிறைய பேருக்கு இந்த டவுட் இருந்திருக்கு, அவர் சர்க்கிள்லேயே இருந்திருக்கு. அவரு கேட்டு ஆமால ஆமால அப்படின்னு சொன்னதுனால அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம என்கிட்ட வந்து, சார் நான் திதி கொடுக்குறேன், ஆனா நான் வந்து சாப்பாடு போடல, அதுக்கு பதிலா காசா வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் நீங்க பண்ணி வைக்கிறது கூட காசு தர வேண்டாம், ஆனா நீங்க சாப்பாடு போட்டுதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களுக்கு வந்து மாத்தி விட்டுட்டேன். ஸோ அதனால இது மாதிரியான தப்பான கைடன்ஸ் மட்டும் எடுத்துக்காதீங்க. திதி தான் கணக்கு, நாள் நட்சத்திரம்லாம் கணக்கு வராது இறந்தவங்களுக்கு. அதனால தயவு செஞ்சு இதை கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணுங்க. Thank you.